அமைச்சருடைய அறிவுறுத்தலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படியும் எங்களுடைய சிறுபான்மைத்துறை அமைச்சர் அவருடைய வழிகாட்டுதல்படியும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இப்பொழுது வரை பல்வேறு மாவட்டங்களை பார்வையிட்டு கள ஆய்வு செய்து இதுவரைக்கும் பதினெட்டு மாவட்டங்களை முடித்திருக்கிறோம். வருகிற நவம்பரில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு சென்று சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு, உரிமைகள், நலத்திட்டங்கள் எப்படி செயல்பட்டு வருகிறது, அவை மக்களை போய் சென்று சேர்ந்ததா, சென்று சேர்ந்ததென்றால் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது, அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது பற்றிய ஒரு ஆராய்ச்சி, இது போன்ற செயல்பாடுகளில் சிறுபான்மையினர் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு மேலான மனுக்களை பெற்று ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேலாக அந்த தீர்வை அந்தந்த மாவட்டத்தினுடைய கள ஆய்விலேயே, ஆய்வு கலந்தாய்வு கூட்டத்திலேயே நிறைவே அது தீர்வு கண்டிருக்கிறோம். அந்த இடத்திலேயே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் அரசு அதிகாரிகள் ஒவ்வொருடைய துணையோடு ஒவ்வொரு இடத்திலும் நூறு மனுக்கள் வந்தது என்று சொன்னால் அதில் எழுபத்தைந்து மனுக்களுக்கு அங்கே தீர்வு கண்டிருக்கிறோம். அப்படி பல இடங்களில் சென்று வந்து இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு உதவி செய்து இந்த கூட்டம் முடிவு முடிவு செய்து செய்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த கூட்டத்தில் வந்த மனுக்களில் ஏறத்தாழ எண்பது சதவீத மனுக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் துறை பாதுகாப்பு இல்லை என்று சொன்னார்கள், அச்சுறுத்தல் என்று சொன்னால். ஆனால் முன்னமே மாவட்ட கண்காணிப்பாளர் சொன்னார்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் அங்கே ஒரு கூட்டம் நடக்கிறது, எந்த நேரத்திலும் எந்த நேரத்திலும் அவர் காவல்துறையை தொடர்பு கொள்ளலாம், அப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதங்கள் எதையும் நடத்த நடக்க நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், நான் நான் ஆணையத்தின் சார்பாக பட்டா நிலங்களில் தேவாலயங்களில் வழிபடுகிற அவர்களுடைய இடத்தில் வழிபடுகிற போது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை தலைவர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம், அவர்களை பணிந்து கேட்டிருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் அப்படி ஒரு பட்ட எந்த எந்த ஒரு காரியம் நடக்க விடமாட்டோம் என்று காவல்துறையும் உறுதி அளித்திருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவரும் உறுதி அளித்திருக்கிறார்கள். அதுபோன்ற சின்ன சின்ன தனிப்பட்ட நபர்களுடைய பிரச்சனைகள் இருந்தது, ஆசிரியருடைய பிரச்சனை இருந்தது, அதுபோன்று தனிப்பட்ட விதத்தில் வேலை இல்லாமல் இருந்தார்கள். அதுபோன்று உலமா உலமாக்களுடைய வாரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அட்டை வந்திருக்கிற ஓய்வூதியம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனேயே சார் சார் ஆட்சியாளர், எங்களுடைய மாநில சிறுபான்மையினுடைய நல அலுவலர் ஒவ்வொருவருமே வைத்திருந்த இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்துக்கொண்டு கொண்டு வந்து இங்கேயே அவர்களுக்கு கொடுத்து ஊதிய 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 தொகையையும் கொடுத்தார்கள். ஊதிய தொகை கொடுப்பதற்கு அப்ளிகேஷன் கொடுக்காதவர்களுக்கு கொடுக்க சொன்னார்கள். எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து சிறப்பாக சிறுபான்மை மக்களுக்காக உதவியாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்படி இருப்பது சிறுபான்மை மக்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. எங்களுக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெளிவாக சொல்வதை நாங்கள் கண்கூடாக கேட்டோம்.
பாதுகாப்பு இல்லை என்று சொன்னார்கள், அச்சுறுத்தல் என்று சொன்னால். ஆனால் முன்னமே மாவட்ட கண்காணிப்பாளர் சொன்னார்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் அங்கே ஒரு கூட்டம் நடக்கிறது, எந்த நேரத்திலும் எந்த நேரத்திலும் அவர் காவல்துறையை தொடர்பு கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதங்கள் எதையும் நடத்த நடக்க நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், நான் நான் ஆணையத்தின் சார்பாக பட்டா நிலங்களில் தேவாலயங்களில் வழிபடுகிற அவர்களுடைய இடத்தில் வழிபடுகிற போது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று காவல்துறை தலைவர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம், அவர்களை பணிந்து கேட்டிருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் அப்படி ஒரு பட்ட எந்த எந்த ஒரு காரியம் நடக்க விடமாட்டோம் என்று காவல்துறையும் உறுதி அளித்திருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவரும் உறுதி அளித்திருக்கிறார்கள். அதுபோன்ற சின்ன சின்ன தனிப்பட்ட நபர்களுடைய பிரச்சனைகள் இருந்தது, ஆசிரியருடைய பிரச்சனை இருந்தது. அதுபோன்று தனிப்பட்ட விதத்தில் வேலை இல்லாமல் இருந்தார்கள். அதுபோன்று உலமா உலமாக்களுடைய வாரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் அட்டை வந்திருக்கிற ஓய்வூதியம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனேயே சார் சார் ஆட்சியாளர், எங்களுடைய மாநில சிறுபான்மையினுடைய நல அலுவலர் ஒவ்வொருவருமே வைத்திருந்த இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்துக்கொண்டு கொண்டு வந்து இங்கேயே அவர்களுக்கு கொடுத்து ஊதிய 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 தொகையையும் கொடுத்தார்கள். ஊதிய தொகை கொடுப்பதற்கு அப்ளிகேஷன் கொடுக்காதவர்களுக்கு கொடுக்க சொன்னார்கள். எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து சிறப்பாக சிறுபான்மை மக்களுக்காக உதவியாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்படி இருப்பது சிறுபான்மை மக்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. எங்களுக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெளிவாக சொல்வதை நாங்கள் கண்கூடாக கேட்டோம். சில என்ஓசி கொடுக்க வேண்டியது இங்கேயே கொடுத்திருக்கிறோம். கிடைக்க வேண்டிய அவர்களுக்கு தர வேண்டிய பதில்களை இங்கேயே கொடுத்திருக்கிறோம். சில சில கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு இந்த நாட்களுக்குள் கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்து அதை நிவர்த்தி செய்திருக்கிறோம் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் காவல் காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ரெண்டு மாவட்ட, இப்ப அண்மையில் தருமபுரியிலும் கிருஷ்ணகிரியிலும் வந்திருக்கிறோம். மாவட்டத்தின் இந்த ரெண்டு மாவட்டங்கள் மட்டுமல்ல, பதினெட்டு மாவட்டங்கள் நாங்கள் சந்தித்து வருவது மக்களிடம் எழுகிற ஒரு பெரிய உணர்வு என்றால், சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிற ஒரே அரசு தமிழ்நாடு அரசு. அதுவும் முக்கியமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், எங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருகிறார். அதை கண்கூடாக இந்த சிறுபான்மை ஆரிய ஆணையத்தினுடைய கூட்டத்தில் நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் எதற்காக வந்தோமோ அதை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கையையும் ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார்கள். என்றைக்கும் இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு நாங்கள் இருப்போம் என்கிற ஒரு உறுதியான ஒரு உறுதியை உறுதிப்பாட்டை இவர்கள் எடுத்து இந்த இந்த கூட்டத்திலிருந்து செல்வதை நாங்கள் பார்த்தோம்.
தையல் இயந்திரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு. அடுத்ததாக ஆடு வளர்க்கும் தொழில் அமுதா கண அடுத்ததாக விஜயா கணவர் பெயர் கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஜா கிருபா அவர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் கடன் உதவி வழங்கப்படுகிறது. அன்னக்கிளி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐநூறு ஓய்வூதிய தொகைக்காக ஆணைகள் வழங்கப்படுகிறது. இணைய கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு அடுத்து.